வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு microwave oven. இது வந்து உள்ளுக்கு நெருப்பு பத்துற மாதிரி பத்து, ஏதாவது சாப்பாடோ ஏதோ வச்சு சூடு பண்ணும்போது நெருப்பு பத்துற மாதிரி பத்துது. அது ஒருக்கா பார்க்கலாம் எப்படி பத்துது என்னன்னு சொல்லி. கொஞ்சம் ஒரு டப்பாவில் தண்ணி வச்சு நாம் பார்க்கலாம் அது எப்படி பத்துது அப்படின்ட்டு. இதில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிறேன். இதில் பவரை வந்து மீடியம் லோ அப்படின்னு வைப்போம், அல்லது மீடியம் ஹை என்று வைக்கலாம். இந்த டைமரை வந்து ஒரு கொஞ்சம் வச்சுடுவோம். இப்போ ஒன்றாயிருச்சுது. உங்க பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படி நெருப்பு பத்துன்னு பார்க்குறீங்களா? இது மாதிரி தான் தொடர்ந்து பத்துது. பத்தும்போது உள்ளுக்கு புகையே கிளம்புது பாருங்கள். இது மாதிரி தான் இது செய்யும், எரிஞ்சு எரிஞ்சு போகுது. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு இருக்குது. அதை ஒருக்கா நாம் ட்ரை பண்ணி பார்ப்போம், இது சக்ஸஸ் ஆகுதா என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சில பேர் சொல்கிறீங்க இது மூடி போட்டால் சத்தம் கேட்காது, மூடி போடாட்டி சத்தம் கேட்காது, எரியாது அப்படின்ட்டு. அப்படி இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து இப்படி எரிஞ்சு இப்படி போயிடுச்சு. இது நமக்கு இது இப்போ ரிப்பேருக்கு வந்துருக்குது. இதை நாம் ரிப்பேர் பண்ண போகிறோம். இது உள்ளுக்குள்ளே இந்த கார்டு வந்து எரிஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்படி எரிஞ்சிருக்கிறதால தான் அது உள்ளுக்குள்ளே வந்து அந்த நெருப்பு வந்து பாறதை நீங்கள் காண்றீங்க. ஆகவே இதை வந்து நாங்கள் மாற்ற போகிறோம்.
சரி, இப்போ இங்கே இருந்த இந்த எரிஞ்சதை வந்து நாம் எடுத்துட்டோம் வெளியில். எடுத்துட்டு இப்போ நாம் ஒரு புது சீட் போட்டிருக்கிறோம். அதை வந்து நம்ம போடுவோம். எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அது வந்து சைஸுக்கு தான் அது வாங்கணும். சரி, இப்போ ஒருக்கா நம்ம புதுசு போட்டுட்டோம். ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம், ஓகேவா இருக்குதா அல்லது வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா அப்படின்ட்டு. ஓகே, இந்த ரோலரை இங்கே வச்சுருவோம். வச்சுட்டு இதையும் இங்கே வச்சுடுவோம். அகெயின் வந்து தண்ணி வச்சுடுவோம். மூடிய க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஓகே, சுவிட்ச் ஆன் பண்ணிடுவோம். பார்ப்போம் இப்போ என்ன செய்யுதுன்னு பார்ப்போமா. டேர்ன் பண்ணுது, சூடாகுது, எல்லாம் ஓகே தான்.
இது புதுசு. இந்த microwave oven வாங்கி ஒரு வருஷம்தான் பாவிச்சது. ஒரு வருஷம் பாவிச்ச உடனே அங்கே இருந்தவங்க வந்து இதை வந்து நிறைய நாள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பாவிக்கிறதால இது மாதிரி இது வந்து பேர்ன் ஆயிருச்சு. இது பேர்ன் ஆகினதால் அவங்க நினைச்சாங்க இது வந்து ஸ்பாயில்ட் ஆயிருச்சு, கெட்டு போயிருச்சு இது அப்படின்னு சொல்லி அவங்க கம்பெனிக்கு அடித்து இந்த வீடியோவை எடுத்து கம்பெனிக்கு அனுப்பி கேட்டுக்கிறாங்க. கம்பெனிக்காரங்களும் அப்படி ஒரு இஷ்யூ இல்லை, இது மாதிரி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், ஓகே, இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எங்களுக்கு அது ஃபுல்லாக வந்துடும். ஆல்மோஸ்ட் இல்லை, அது ஃபுல்லாகவே வந்து எங்களுக்கு சரியாயிருச்சு. ஆக இதுக்கு இருந்த ஒரே ஒரு ப்ராப்ளம் வந்து இந்த கார்டு வந்து கெட்டு போயிருச்சு. இது வந்து வாங்கலாம். 5 பீஸ் வந்து ஒரு செட் அப்படின்னு சொல்லி விற்கும். இங்கே நான் வாங்கியிருக்கிறேன். இதில் 5 செட் இருக்குது, 5 பீஸ் இருக்குது. இப்படி விற்கும். இது ஒவ்வொரு மைக்ரோ ஓவனுக்கும் வந்து வேறு வேறு சைஸில் வரும். இது வந்து இந்த வேவ் சேஃப் கார்டு அப்படி தான் இது இருக்கும். இது நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். ஓகே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், நண்பரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.